மட்டும் கரெக்டா புடிச்சு வச்சுக்கிறான்டா.
புள்ளன்னு ஒண்ணு பூமியில பிறந்துச்சு.
ஆமா,
ஆமா, தாய் இல்லாத பார்த்து உங்க அப்பா உன்னை வளர்க்க ஆரம்பிச்சாரு.
கண்ணு கருத்துமா வளர்த்தாரு, எந்த குறையும் இல்லை.
சரி, கிடையாது.
பல நாள் ஆச்சு, சில நாள் ஆச்சு, இப்படியே கிடத்தா என்ன ஆவறது அப்படின்னு மனசு அவருக்கு வேதனை, எனக்கு வேதனை.
ஆமா, என்னயா ஆகுது? ஒரு வேதனை வேதனை.
அவரு கல்யாணம் பண்ணுவார், நான் பாக்குறேன்.
ஆமா, நீயும் நாலு ஒரு மணி பொழுது வண்ணமா புள்ளையா வளர்ந்துட்ட, பருவம் அடைஞ்சிட்ட.
நான் கல்யாணம் பண்ணுவார், அவர் பாக்குறாரு. ஆமா. ஆ
சரி பார்த்தா ஆக்கி ஆச்சு போறதுக்கு வீட்டுல ஒரு இல்ல.
எம்மா என்ன பருவமா,
ஆ
ஓ
என்ன பருவம் அடைஞ்சிருக்கிறான்?
ஐயோ
சித்திரை பருவம், வைகாசி பருவம், பங்குனி பருவம் போடி தேவடியா.
பாயப்பா. ஆ, அது நாட்டுக்கே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சா?
பங்குனி பருவம் தான் ஆமா
ஏன்னா பெண்கள் இல்லாத வீடு அது சுத்தமா சுத்தமா இருக்காது.
ஆமா, பேய்வாகும். ஆமா ஆமா ஆமா.
போட்ட இடம் போட்ட மாதிரி அங்கங்க நாரி நடக்கும். அதனால கல்யாணம் பண்ணணும்.
சரி, புள்ளி கல்யாணம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா திடீர்னு ஒரு பண்ணை பார்த்தாரு, கட்டி முட்டை பார்த்தாரு, கல்யாணத்தை பண்ணிட்டாரு.
ஆமா ஆமா, பார்த்தாச்சு. பரவாயில்ல, நல்லதியா, நல்ல நேரம்.
கல்யாணம் பண்ண நல்ல நேரம் எங்க அப்பங்கார மண்டையை போட்டு
ஆறு மணிக்கு உங்க அம்மாவை தூக்கிட்டு யமகண்டத்துல.
இந்த பொண்ணை பிறந்து கல்யாணம் பண்ண அதுக்கு நாகதோஷம் பழுகுது.
ஆமா, ஐயோ
அது என்ன தூக்குறது பழகுது, அது எங்க அப்பனை தூக்கிறது வந்த நேரம்.
ஆ ஐயோ ஓடுதுவா, குறை கிடையாது.
குடும்பம் ஓஹோன்னு ஓடுதுப்பா, குறை கிடையாது. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, புள்ள போறங்க புள்ள போறங்கன்னு பாக்குறேன்.
ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, பாக்குறேன்.
ஆனா புள்ள பிறந்த பாடு இல்ல.
ஐயோ என்னடாச்சு?
எத்தனை வருஷமா?
எத்தனை வருஷமா?
பத்து வருஷமா பாக்குறேன் புள்ள.
ஐயோ பார்த்துக்கிட்டே தான் இருந்த.
ராத்திரிலையும் வேலை செய்யறாங்க, பகல்லையும் அங்க போய் வேலை செஞ்சு கிடக்குறேன்.
பகல்ல என்ன வேலை செய்வா?
ஏறு ஓடுற வேலைப்பா,
வேற ஒண்ணும் இல்ல, இங்க கூத்தாட்டி வீட்டை போய் ஏறு ஓட்டி கிடப்ப.
தண்ணி பாத்திர வேலை. ஐயோ பயிர் காஞ்சிரும் தண்ணி பாசலாம்.
அதனால பத்து வருஷம் புள்ள எங்கிருந்து போறதுக்கு அப்புறம்?
அது மாதிரி ஆகி போச்சா.
ஆ
இந்த மாதிரி ஒரு வயசானவங்க ஆயா பாட்டி பார்த்தேன், பாட்டி பார்த்தேன்.
ஆயாவா பாட்டியா? வயசானவங்கள.
ஆமா, எப்பா அப்பா ஏன் சோகமா போற கெட்டிக்கார தம்பி?
ஆ ஆ பரவாயில்ல, அழுதுக்குனே போறியே இருக்கிறா
உன் பொண்டாட்டி பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்குது, நீ அழகான பொண்டாட்டி தானே அமைஞ்சிக்குது, நீ ஏன் அழுதுக்குன்னு போறேன்னாங்க.
அமர்ந்து. ஆமா ஆமா, இந்த ஆயாக்க சரியா
ஐயா பாட்டி ஏன் குறவுன்னு தெரியாது, இவளை கல்யாணம் பண்ண வந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா தெரியல, ஒரு மாமா ஆகி போச்சு, எனக்கும் புள்ள இல்லை அவளுக்கும் புள்ள இல்லை,
நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா? ஆ உனக்கு இல்ல அறிவு கட்டணா? என் பண்டாட்டிக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லு.
ஏதோ குளறேன், புள்ள இல்லாதவாவும் தெரியல, குடும்பம் குளறேன்.
ஆமா ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல.
பேரா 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 இல்லடா பேரா பேரா
பேல்றா பேல்றாவா? ஆ பேரா பேரா.
வந்தா போனேன், ஏரியால தான் கிடக்கும்.
நீ கல்யாணம் பண்ண நாள் ஆகுது, பாய் பேசிக்கிறியா?
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ
ஆ பாய் பேசிக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க.
பாய் மேய்ச்சிக்கிறியா? பெரியவங்க அந்த காலத்துல சூட்சமா சொல்லுவாங்க.
அடுப்பகம் பழுகுது.
ஆமா ஆமா, நீ என்ன நினைச்சுக்கின?
பாட்டி பாய் மேய்ச்சா புள்ள போறமான்னு கேட்டேன்.
ஆமா,
பாய் மேய்ச்சா புள்ள பிறக்கும் நாங்க.
ஐயோ ஐயோ.
மடப்பட்டு சந்தை, நமக்கு சொந்த ஊர் மல்லிப்பட்டு.
ஆமா, சந்த
ஆமா.
நம்மளுக்கு நம்மளுக்கு சந்தை பக்கத்துல மடப்பட்டு தான்.
மடப்பட்டு நீ ஆம்பளை ஆச்சு.
வந்த மடப்பட்டு என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பதில் யாரை விட்டான்.
ஆமா ஆமா, அடியா.
ரெண்டு பேரும் வந்தோம். அவனுக்கு அஞ்சு பாய், எனக்கு அஞ்சு பாய்.
ஆமா, பாய்க்கு ஒரு புள்ள, பத்து பாய்க்கு பத்து புள்ள இருந்தா ஒரு சாராய கடை ஏழை அடக்கலாம்.
ஆமா பத்து புள்ள பாடு வாழ் கொண்டு விட்டுரும்.
அது பால் எடுத்தா விடும்.
என்ன சாராய கடைக்கு போடுறான் புள்ளி.
ரோட்ல வண்டி நம்ம அடிக்க அடிக்கலாம்.
அதனால இப்படி எண்ணெய் வச்சுன்னு ஆளு அஞ்சு பாய் வாங்கணும், பத்து பாய்.
ஆ வாங்கணும். ஆமா,
அம்மா நாளைக்கு தான் இன்னைக்கு போய் கதவை மூடினேன்.
மூணுங்க பத்து மணிக்கெல்லாம் இருக்கணும்.
எத்தனை மணிக்கு? நாலரை மணிக்கெல்லாம், சாயந்தரம் நாலரை மணி அஞ்சு மணி.
உள்ள வந்துடணுமே அதுக்குள்ள.
பண்ணா மட்டும் சோத்துக்கு வரோம் அப்படின்னா பண்ணானுக்கு ஒரு மாரத்துல சோறு, மரியாதை ஒரு மாரத்துல சோறு, ரெண்டு பேரும் எடுத்து வச்சு மொத்த கதவை சாத்துட்டேன்.
ஆ சோறு சோறு எடுத்து வச்சு.
நம்ம வீடு ரெண்டு கதவு, இன்னாண்ட ஒரு டேரா தொங்கும், இன்னாண்ட ஒரு டேரா தொங்கும்,
ஆமா ஆமா,
ஏன்னா உள்ள வரவன் தெரியக்கூடாது, வெளில போறவன் யாரும் தெரியக்கூடாது.
சரி கூட.
இன்னாண்ட ஒரு பணம் மாட்டேன், அண்ணாண்ட ஒரு பணம் மாட்டேன்.
ஆமா ஆமா, அது மாதிரி சத்தங்க.
எடுத்து வச்சு வீட்டுல கதவு போட்டுருது. ஏன் ஒரு பாய் அர்த்தம், என் பொண்டாட்டி ஒரு மொனை, நான் ஒரு மொனை போட்டு தம்ப மத்தங்கற ஆளு ஒரு பக்கம்
ஆ எடுத்த. ஆமா போட்டா
நின்னுங்கன்னே சோறு வச்சாங்கப்பா.
போட்டு கோவிக்கிறோம்.
உள்ள வந்துதா?
மயிர்ல வந்து புள்ள
ஏங்க?
பாய் தான் பஞ்சராச்சே தவிர புள்ள பிறந்த பாடி அப்பா.
ஆ ஐயோ,
இப்படியா ஒன்பது பாய் போச்சு.
ஒன்பது பாய் மேரிக்க மேரிக்க கூலமா தான் போச்சு,
வெறுக்கலிப்பு கதை.
எனக்கு மனசா விட்டு போச்சு.
உள்ள வரல.
பாய் மேய்ச்சா புள்ள இருக்குன்னாங்களா ஆயா?
ஆமா,
ஒன்பது மேய்ச்சிட்ட புள்ள இல்லையே.
ஒன்பது மேரிக்க கூடாதுல, ஒன்பது பாய மேய்ச்ச
நேற்றை விட இன்னைக்கு ம மாற்றாதீங்க.
ஒன்பது பாய் மேய்ச்ச புள்ள இல்ல.
உள்ள இல்லையே.
ஆனா பத்தாவது பாயில புள்ள இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா,
சுண்ணாம்பு கிடக்கணும் சூச்சிடுவாங்களே.
நீ இடம் மட்டும் விஸ்தாரமாக காட்டுச்சுன்னா இங்கே ஒரு கலக்கு
அப்ப இந்த பாயில புள்ள இருக்கும்
பரவாயில்லடா,
கலக்கிறேன்.
அப்படின்னு கரெக்டா அதே மாதிரி என் பையன் என் பொண்ணு சுத்தமா
சாமாத்தியா. உன் பொண்டாட்டி பத்தினி இருந்தா அதுல புள்ள வந்துடணும்.
கம்முன்னே இருக்கணும் பின்னாடி.
தேவையா.
பத்தினி ஆச்சே,
ஆ
கிளம்பி போகுது.
அதனால புள்ள வந்துடும்.
அன்னைக்கு போயிது போச்சு.
ஆமா, கேட்கல.
மனுஷன் கேட்கல, இழுத்து போட்டு சாத்தோம்.
பவுத்துக்கு நம்ம சாப்பிட்டு சரிடா சாப்பிட்டு.
வவுத்துக்கு இல்லை சூத்துக்கு சாப்பிட்றேன் நான். சாப்பிட்டுக்கிட்டு போய் உள்ள போய் கதவை சாத்தலான்னு போறேன் உள்ள.
ஆமா, ஐயோ ஆ
ஏன் அண்ணமா ஓடுறான், சித்துப்பா சித்துப்பா அவங்க அண்ணன் செத்துட்டாரு.
ஐயோ ஐயோ, பொறப்பாச்சு.
கூட பிறந்த பொறப்பாச்சே. ஐயோ சாவை தள்ள முடியுமா?
வாழ்வை தள்ளினாலும் தள்ளலாம், அது கீழே விழுந்துருமே.
வாழ்வு தள்ளலாம் தள்ளலாம், சாவை தள்ளக்கூடாது.
தள்ளலாம்.
கூட
ஆமா, வரைக்கும்
அவரு
பிறந்த அண்ணன்
அண்ணன்
பண்ண ஃபோன் இது
போய் வரணும், சாவுக்கும் போகணும்,
போய் வரும், போகணும்,
அண்ணன் தான் பண்ணுறாரு.
என் பொண்டாட்டி புள்ளையும் பிறக்கணும்.
பாயுமே இருக்கணும்.
ஆமா, எதிர்
ஆமா
லைவ் போகுது.
முன்சாமி அரை கடியில் இருக்கிறான்.
ஆமா, அரைக்கடினா அரைக்கடினா எப்படிங்க?
என் பங்காளி ஒருத்தர் தான் இருப்பாரு. அந்த அரை கடினா ஒரு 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 கோட்டில் அப்படியே இந்த மாதிரி வந்து பார்த்தேன்.
மத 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 மதம்னுக்கிறார். பார்த்தேன்.
எப்பா முன்சாமி உனக்கு கோயில் கட்டி கும்பிட்றேன்.
எப்பா முன்சாமி, உன் காலில் விழுந்து கும்பிட்ற
ஓப்பன் பண்ண யூடியூப் ஓப்பன்.
நான் சாவுக்கு போறேன், என் அண்ணன் சாவுக்கு மெட்ராஸுக்கு போகணும்.
போகணையா? மெட்ராஸ் போகணும்.
கோயில் கட்டுறதுக்கு நாளாகும்.
மெட்ராஸுக்கு போறியா பட்டணத்துக்கு போறியா?
பட்டணமும் உண்டான், மெட்ராஸ் உண்டான்.
ஏதோ வந்து போச்சு நோட்டிஃபிகேஷன். ஓ அப்படியா?
சரிங்க ஐயா, போனேன்.
போனேன் ஐயா, என் பொண்டாட்டிட்ட ராத்திரி பொழுது
ராத்திரி ஒரு
பதினஞ்சு பேர் பார்க்குறாங்க.
பொண்ணான இரவா இருந்தாலும் தூங்கக்கூடாது.
தூங்கக்கூடாது, வாங்கிக்க.
இந்த இன்னும் கூட ஒரு புல்லு வாங்கிக்க வச்சுக்க காசு அப்படின்னு விடிற வெள்ளி அவன் நல்லா மகராசன் பொறுக்கு பொறுக்க சாப்பிட்டு பொறுக்கு பொறுக்க
ஆமா, ஆ
முன்னாடி இருந்து வீடியோ எடுக்கணும்.
மேய்ச்சிருக்கிறான்பா.
பாய மாரி எதிர் விட்டு முன்சாமி கிட்ட கட்டிங்க ஒரு குவாட்டர் வாங்கி கொடுத்து மேடான் மெரிடான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டேன்.
எங்க ஆள் இருந்தால் தானே முன்னாடி வச்சு வீடியோ எடுக்கலாம். நம்ம இது ஸ்டாண்டு வேணும். எங்கே ஸ்டாண்டு வாங்க நேரம்?
ஆ மேரிடால மெரிடான்ட்டு
வாங்க வாங்க வாங்க.
மெரிடான்னு சொல்லிட்டு
ஒரே நான் கெட்டிக்காரன் இவன் கெட்டிக்காரன் போடுறான்.
என்னையா பேசக்கூடாதுங்களா?
ஐயா கிளம்பிட்ட ஐயா.
கிளம்பிட்டா.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஒன்பது பத்து மாசம் ஆச்சு.
ஆ
முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
தான் ஒரு புள்ள வந்து.
அப்புறம் கொஞ்ச நேரம் காமெடி இருக்கணும்ல.
அடி சேருப்பால. ஆ
ஆ சரி வா வா.
ஓடியா ஓடியா ஓடியா.
போடு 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 போடு.
ஐயா மாதம் ஐயா
அம்மையால் மாதத்தான
ஐயா பேரர் மாதிரி வாதானே ஆறா உக்கார ஒளியா ஐயா பேரு
மாதக்கார ஜாதி மல்லிகை முல்லை
பூச்சி
ஜாதி மல்லிகை முல்லை மங்கள கலபம்
மல்லிகை
வித்து பிடிச்சி போச்சு அவங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
பாபா சின்ன பொண்ணு, பாட்டு கச்சேரி மேடையில யாரும் போய் கேட்க மாட்டாங்க.
ஆமா
ஆமாங்க,
சினிமா பார்க்க பல கோடி போட்டு படம் எடுக்கிறாங்க,
இடைப்பட்டு
ஆமா
ஆமா,
அங்க போய் யாரும் கேட்க மாட்டாங்க.
முடியாது.
ராமாவோட மைக் கட்டிட்டு
கண்ணு வேஷம் ஆயிடுச்சா?
தெருக்கூத்துல தெருக்கூத்துல மட்டும்
ஆ
ஆமா
அவங்க என்ன சொல்றாங்களோ நம்ம அதுதான் செய்யணும்.
சரி
அததான் செஞ்சே ஆகணும்.
இந்த ஊருக்கு நம்ம அவங்க பிள்ளையா வந்திருக்கோம்.
சரி ரைட்.
ஆஹா
போற வழி நீங்க உக்காரணும் உக்காரணும், ஏந்துன்னா ஏந்துனா அது என் கடமை.
ஆமா ஆமா,
சரி மேடமா.
உங்க மனசு பெரியோர் மனம் கொஞ்சால் பெருங்கடல் நீர்வற்றும்.
நீர்வற்றம் கொஞ்ச நேரம் சிந்திக்கணும்.
கொஞ்சம் சிரிக்கணும், கொஞ்ச நேரம் சிந்திக்கணும், மேலையும் பார்க்கணும், கீழையும் கல்லியா முள்ளா முரடான்னு பார்க்கணும்.
ஆமா, என்ன என்ன வேலையும் பாக்குறேன் பாக்குறேன் எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
கணவரை பாரு.
அதெல்லாம் நீ சின்ன பொண்ணு உனக்கு தெரியாது கூட வந்து அதை விட்டுரு.
எனக்கு ஒண்ணும் தெரியாது. பரவாயில்ல பரவாயில்ல.
ஓ
ஆ
எம்மாடி, நான் வந்திருப்பது யாரு, எந்த நாடு, என்ன விளக்கம், எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், யாரை வேலையிட்டேன் என்று விளக்கம் தெரியுமா அவனுக்கு?
என்னன்னு
எந்த ஆயா?
அந்த பொண்ணை பார்த்தா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காஞ்சி விசாலாட்சி, மூணு ஆத்தாலும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி நல்லா அழகா செப்பு சில மாதிரி அழகா இருக்கா, பொடிச்சு கட்டின மாதிரி.
பரவாயில்லையே. சரி, ஆமா, ஆஹா,
பொண்ணா பிறந்தா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஈஸி பேசி இல்லாத உரையாட்டம் இருக்கக்கூடாது குடும்பத்துல.
ஆ
ஆமா,
சூத்து சூத்து பெருத்துக்கின்னு வாய்
ஆ
வாய் பெருத்து.
பெருத்துக்கின்னு
ஆ
ஐயோ ஐயோ, தெரியாத சே வாரமா.
பவுரா சூத்தன்னு தெரியாத ஈஸி பேசி இல்லாத இருக்கக்கூடாது.
கேளாம்
இது நல்லா இருக்குது பொண்ணு
ஆ
டக்குன்னு சந்திப்பு கொடியா.
அப்படின்னு ஆயா பேசுறாங்க.
சரி, யாரு, ஊரு, பேரு என்ன?
ஏம்மா நீ யாரு, நீ எந்த ஊரு, உன் பேர் என்ன, ஊர் என்ன, நீ ஆம்பளையா கிடக்குறியா, அடுத்த கிடக்குறியா, புள்ளைய பத்தியா, ஒன்னை பத்தியா, ரெண்டை பத்தியா, பேரை பாருல நாட்டார வச்சுக்கிறியா, தலையை வச்சுக்கிறியா, அதே பசங்க வச்சுக்கிறியா, ஒரு புள்ள கழிச்சியா, ரெண்டு புள்ள கழிச்சியா, ஊரை
ஆ
டேய் ஐயோ,
மேய்க்கிறியா, எனக்கு தெரியாது,
அவருக்கு தெரியாதாம்மா.
எனக்கு தெரியாது. நீ யா சொன்னா தெரியும்.
சரி.
நான்
ஆமா
அவன் வந்து யார வச்சுக்கிறான், வேற பார்ல தரும வச்சுக்கிறானா, நாட்டாம வச்சுக்கிறானா, நம்பரை வச்சுக்கிறானான்னு கேக்குறான்.
இந்த மனசுல வச்சிருக்கு.
சிரிக்கிறீங்க சக்கால. ஓ ஆம்படியான இழுத்து விடுவோம், ஆம்படியான நான் பாரு.
ஆமா ஆமா,
ஆமா, அதனால இந்த நேரத்துல
ஊர்ல மேயாத உத வாங்க முடியாது.
எது நட தம்பி?
நீ என்ன பண்றியோ அம்மா, நீ யாரை வச்சுக்கிறேன்னு எனக்கு தெரியாது, நீ எவன் முண்டாட்டியா தெரியாது, நெல்லவன் முண்டாட்டியா.
ஏறி மரப்புட்டு நீ எல்லாம் ரோடே போவாங்க, நாங்க ரோடு போக மாட்டோம்.
அதானே பார்த்தேன்.
சந்துல பொந்துல பூந்து ஏறி உள்ள போவோம்.
நான் சந்து உள்ள தண்டை வேகமா ஓடிடுவேன். அது ஏறி உள்ள தண்டை வேகமா ஓடிடுவேன்.
ஏறி உள்ள பூந்தா மண் அடிக்கிறாங்க தெரியுமா?
ஏ அது உள்ளதானே வேகமா எகிரி குதிப்பேன் நான் பழத்துல.
அந்த பள்ளத்துல போவோம். பக்கத்துல வேலு, ஒரு ஆள் உயரம் வேலு, நடுமயமா போவோம்.
அது உள்ள என்ன ஓடிடுவேன். அது இருக்கட்டுமே, பத்தாள் ஐயா இருந்தாலும் எங்கால வர முடியும். சாமர்த்தியம் இருக்குது, திறமை இருக்குது.
பாப்பா சிறுவா, நீ அங்க வந்து பாரு, அப்புறம் நான் என் வேறனா காட்டுறேன்.
ஓ டாய், என்ன பண்ணுவ?
ஓ உன்னை போட்டு
நான் பார்த்தனே பத்து வருஷம். சொன்ன பத்தியா?
ஆமா, நீ யாரு, உன் பேரு?
எத்தனை பேரை வச்சிருக்க? யாரு பேர் என்ன? உன் ஊர் என்ன?
ம் ம்
இந்த ஊர்ல யாரு இட்டு பண்ணி கேக்குறடா? கண்டனுக்கு பிறந்த தேவடியாளுக்கு தேவசம் கொடுத்த பையா.
ஏமா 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 சொல்லாத,
ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா.
ஏங்க ஏ
தேவடியான்னு சொல்லாதம்மா, தப்பு. நீ பத்தினியா பிறந்த பொண்ணு வேலை பிறந்த ஒரு பத்தினி செத்துட்டாங்கன்னா ஒரு பத்தினி ஆம்பளையானுக்கு கொண்டாட்டி புள்ள பெத்து இந்த மகராசி பேரும் புகழும் பட்ட பேர் வாங்கணுங்க, செத்துருவாங்க.
ஆமா ஆ ஆ ஆ ஆ வாங்கினாங்க. ஆமா
அவங்களுக்கு முப்பது ஆள் போக மாட்டாங்க.
ஆ நாலு பேரு.
ஆம்பளையா வீட்டுல நாலு பேர், சம்மந்தி வீட்டுல நாலு பேர், நாலு நாலு எட்டு பேர் போவான்.
ஆமா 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 ஆ
அதுல மூணு பேர் குடிப்பான். ஆனா தேவடியானு ஒரு மகராசி ஒரு புண்ணியவதி செத்துட்டான்.
செத்துட்டா
வீரப்பாரு அடியில இருந்து மொட வரலையும் சுடுகாடு வரலையும் போவாங்க.
அது என்ன என்ன காரணம்? அது
நமக்கு ஒரு நாள் வந்தாலே
வந்து ஒரு நாள் வந்து உதவி பண்ணால ஆட பங்காளுக்கு பிறந்த பையா.
தள்ளி போவோம், வேற என்ன?
அப்ப வந்து என்ன அவல்ல சேர்த்து வச்சிருக்க பண்ணி
ஐயோ உன்னை பார்த்தா நெருப்பு.
ஐயோ
மரியாதை கட்டணும், ஈனமான கட்டணும்.
டேய், ஊராட்சி மன்ற தலைவரான்னு
எனக்கு இந்த மாதிரிலாம்
நேரம் போது பாரு, அப்படியே கொண்டு வந்துடணும்.
கேக்குறாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஏன்னா கேட்டு பாப்பா, நீ யாரு?
நான் யாரு?
தெரு மனுஷன்.
ஆமா
அதனால யாரு?
ஓடியா
புகழும் போட்டேன்.
முடிக்க சொல்றாங்க, ஈத்து கடாசி விடணும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ
அப்பா டெல்லி அத்தி நகரத்தை தகத்தோட வருகை செய்யக்கூடிய நீண்ட முடிவெடுத்த வடகா முடி சேரன்னு சொல்லக்கூடிய ஐயா, கொஞ்ச நேரம் பேசாதுங்க ஐயா.
துரியோதன மனைவி. ஆமா ஆமா போச்சு.
உங்களுக்கு தெரியாது கிடையாது, ஏதோ எங்க சித்த அறிவுக்கு தான் நாங்க பண்றோம், புரியுதா?
நல்லா தெரிஞ்சு அங்க என்ன பாடுறாங்க கேளா.
பேசலாம், எந்த நேரம் பேசணும், எந்த நேரம் பேசக்கூடாது, யாரு என்ன செய்யறாங்க, ஆனா அதெல்லாம் பாருங்க.
வாடி வாடி வாடி. குடும்பம்னு இருந்தா
பாடிக்கிட்டு என்ன மரியாதை
குடும்பம்னு இருந்தா குப்பை இருக்கும்.
அங்க எங்கன்னா வச்சுக்கோ ஆட்டம் மாட்டல.
இதெல்லாம்
நேத்து வர நினைச்சுக்கிறேன், விடை விட்டு போச்சாடா உனக்கு.
நேற்று வராது ஏமாட்ட போனேன், அது எனக்கு தெரியும்.
மரியாதை கெட்டு போடும்.
இப்ப நீயா தானே சொன்னா, இதான் சொன்னா நேற்று இவன் வரலன்னு சொன்னேன் அம்மா, அவளா சொல்லிட்டா நான் நேற்று வரல, எவங்கிட்ட போனேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கறேன்.
ஆமா ஆ ஆ எங்க நாடு நகரம் என்று கேட்டியம்மா.
ஆ அஸ்தினாபுரம்.
எங்க நாட பெருத்த நாடு, பேர் வந்த நாடு, சீரும் சிறப்பான நாடு, செல்வத்திலே சிறந்த நாடு, டெல்லி அத்தி நகரம் என்று கேள்விப்பட்டிருக்கிய.
ம் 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 ஐயோ இப்போதான் அஞ்சாறு நாள் போய் ஆயிட்டு வந்து எப்படியா அப்படின்னா
எங்க போய் தேவடியா? என்னடா அதாய், உன் பொண்டாட்டி தேவடியால இருப்பா, உன் பாப்பா தேவடியால இருப்பா, உன் அக்கா தேவடியால இருப்பா, உன் சித்தாத்தா தேவடியால இருப்பா, உன் தாத்தா தேவடியால இருப்பா.
ஓய்
யார வந்து தேவடியான்றவன்
மரியாதை மரியாதை கொஞ்ச நேரம் விடு. நாடகம் இல்லை, வேற நாடகம் மாத்தினா ஒன்று ஒரு வேலையை ஆக்கிடுவான்.
என்ன பண்ண போற?
நாடகம் நீ பதிமூணு பாப்பா ஒண்ணு,
சின்ன புள்ள உக்காந்து
ஆனா ஆமா.
அதனால நான் ஒண்ணு எதுவும்
பாத்துக்கிட்டே இருப்பான், பயிர் எடுத்துருவான்.
ஆ ஓடியா ஓடியா.
பேசுற மாதிரி இல்லை.
நீண்ட முடிவெடுத்த வணங்காமுடி சேரன்னு சொல்லக்கூடிய அன்னவருக்கு தேவையாக வழங்கக்கூடியது என்னோட நாமதேயம் எந்த பெருந்துருவாள் என்று சொல்லக்கூடிய பான்மதி.
ஆமா ஓ இருந்துருவாள் வான்மதி வான்மதி. அப்புறம் நாம நம்ம புள்ள கிள்ள ஏதாவது புள்ள
புரியுதா?
ம்
புள்ளையா?
ம் உன் ஆம்பளைக்கா எனக்கு புள்ள இல்லை தான்.
எனக்கடா புள்ள இல்ல, உனக்கு தாண்டா புள்ள கிடையாது.
ஏன் இல்லை ஏதோ
ரெண்டு வச்சுக்கிட்டு குத்து கல்யாணம் ஒண்ணு தாளா சீரான் சின்ன மாவன் சூர வேஷம் ஆடுற ஒரு வாத்தியாரி சதீஷ் ரெண்டு புள்ள.
ம் ம்
என் மவனும் பட்டை கிளப்பிடுவானுவன்.
ஏன் புள்ளைல
பின்ன யார் புள்ள? ஊருக்கு பின்ன ஊருக்கு பெத்த வச்சிருக்க என்னடு நல்ல பேர் புகழ வருது.
மக்களை பார்க்கணும். நம்மகிட்ட இருந்து லைட்டு மட்டும் தான் சொத்து.
ஆ
எந்த குறையும் கிடையாது, எங்க பார்த்தாலும் சரி. சதீஷா சதீஷ் கம்பெனி சூப்பரா ஓடுதுடா. நம்மளுக்கு இது ஒரு நாள் கூட இடைவெளிட்டதே கிடையாது.
குறை இல்லைன்னு தான் விட்டு ஓடுறீங்க.
நானே நின்று ஒதுங்கி நின்னாதான் உண்டு.
ஆமா ஆமா ஆமா,
பரவாயில்ல, அது வேணாலும் வேண்டாம். உன் வீட்டுக்காரர் எங்களுக்கு என்ன இங்க வேலை?
அதான் சொல்றேன்.
அதானே.
என்ன சொல்ற?
என்ன
வெட்டி பேசி
கரெக்டு தான்.
வேலை குறைக்கும்.
வேலை குறைக்கும், ஒட்டு தின்ன
ஆமா ஆமா, எத்தனைக்காது
அறுபத்தி
பசி.
ருசியாது.
அதனால வீண் வார்த்தை பேசக்கூடாது.
ஆமா, அதனால தான்
அறுபத்தி
சபைய
ஏரியா உங்க ஆம்படியா பொல்ல ஆள் கூட்டுக்காக அந்த ஆள்.
ஆமா.
அந்த ஆள் கூட்டிட்டு தான் இருப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அத்திரகத்து வா அறுபதாயிரம் வீடு வீதிகள். அந்த அறுபதாயிரம் வீதிகளுக்கும்
ஆ
அதான் வேகமா
அரண்மனை என்று சொல்லக்கூடிய
செத்துற தூயில ஆடுறோம்.
வேகமா அது உண்மைதான்.
ஆமா, அறுபத்தி ஆறாயிரம் வீதி.
அது அறுபத்தி ஆறாயிரம் வீதிக்கும்
செத்துறாத.
ஆ,
அறுபத்தி ஆறாயிரம் அரண்மனை.
அது எதுக்கு ஒரு ரூம்பு, அது எதுக்கு ஒரு ரூம்பு, அதெல்லாம் விடுதல்ல உன் புள்ள.
அதனால நேத்து ஆமா இருந்தாலும் வா எத்தனை பிள்ளைகள், எத்தனை குழந்தைகள், எத்தனை பிள்ளை, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, எனக்கு விளக்கம் தெரியுமா?
ஆ ஆ ஆ
தெரியாது. நூறு பிள்ளைகள் பெற்றெடுத்தார்கள். யாரு அவர்கள்? யாருன்னு கேட்டியா?
காந்தாரி.
திருநாட்ட மன்னனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் அழகான செல்வம் ஒன்றா இரண்டா மூன்றா என்று சொல்லக்கூடிய நூறு பிள்ளைகள் பெற்றெடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ அதான் சரிம்மா.
ஆஹா
புரியுதா? நூறு பிள்ளைகளை பெற்றெடுத்த என்னடா உங்க மயிரை கட்டிக்கார முறை கம்மி இருங்களா?
அதுல அது அதுல நூறு அதே வேலை தான் இப்ப எனக்கு.
அதனால நூறு பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் அதை முன்னே பிறந்தது யாரு?
ஆ ஆ துரியோதனன் அவருடைய மனைவி
துரியோதனன் என்று சொல்லக்கூடிய அன்னவருக்கு மனைவியாக வளரக்கூடிய என்னுடைய பேர் தான் பெருந்துருவல் என்று சொல்லக்கூடிய பான்மதி.
மூத்த மருமகன் நீ தான்.
ஆமா, நான் காலை எடுத்து வச்ச நேரம் எங்க குடும்பம் கலகல கலகலன்னு ஓடு.
நீ பண்றது குடும்பம் தான் அப்புறம். ம்
ஆஹா
ஆ ரைட்.
ஓடு.
பார்த்தேன், மாமியா நூறு பிள்ளை பெற்று எடுத்த மகராசா
ஆம்பியார பார்க்கணும்.
ஆமா.
இருக்கின்றார்.
நாம ஊற மேஞ்சாவது
டேய்.
தொடப்பாட்டை எறிய தொடப்பாட்டை
ஊற வச்சு அரிசி சாப்பாடு வச்சு போட்டாச்சு.
போட்டாவது.
ஆ
ஆ
அதெல்லாம் கணக்கு இல்ல சொல்லலாம்.
ஆ
ஆ அது ஆமா உண்மைதான்.
அதனால இந்த தினத்துல மாமியாளுக்கு இழைச்ச மருமவள இப்ப இருக்கிறவெல்லாம் மாமியாவை எப்ப சாவான்னு பாக்குறாங்க.
சரி, அது இருக்கக்கூடாது. யாங்க இதெல்லாம் தப்பு.
நான் எப்படி இருந்தேன் தெரியுமா?
ஆ
என் மாமியா நூறு பிள்ளை பெற்று எடுத்தாலே அதுக்கு சின்ன பிள்ளையாக இருப்பது யார் தெரியுமா?
ஆ ஆ
துச்சரை என்று எனக்கு ஒரு நாட்டி. யாரு? துச்சரை என்று சொல்லக்கூடிய எனக்கு ஒரு நாட்டி இருக்கிறார்.
ஆ நீ எத்தனை புள்ள பார்த்த?
அதனால மாமியா சொல்ற சொல்லு பரவாயில்ல, நம்ம பிள்ளை பெற்ற மகராசி நல்லா இருக்கிறார் என்று ஊர் வசதி பேசியிருக்கார்கள்.
ஆ ஆ அடே என்னடா இது?
நான் வரமாட்டேன்.
அதனால நான் என்ன செய்ய தெரியுமா?
ஆ
அறுபது பிள்ளை நானும் பெற்று எடுத்தேன் அம்மா.
ஆஹா.
ஆம்பளை தானே பார்த்த?
ஆஹ் இல்லடா, உன்னையாட்ட பண்ணி இப்ப ஊர்ல போய் பேசாங்க.
ஏ கதை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ஆ
அது உண்மைதான்,
நீ ஆம்பளை பத்தியா யாரு பத்தியா?
ஆ ஆ.
அது அதெல்லாம் தெரியும். இதை உக்காந்துருக்காங்க பத்தியா, பெரிய வயதானங்களா இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும்.
சரி விடு. ஆமா. ஆ ஏன் வந்துட்டுங்க வந்துட்டுங்க.
ஆ சரி, அது விடு, இதை புடி.
ஆ ம் ம் அதனால ஆண்டனை பார்க்கணும்.
பரவாயில்ல, அறுபது பிள்ளை பெற்றெடுத்தேன். அறுபது பிள்ளை பெற்றெடுத்து அழகான செல்வம் என் பிள்ளைக்கு லட்சணகுமார் என்று பேர் படைத்தோம்.
ஆ
அதனால லட்சணகுமார் பேர் படைத்து சீரும் சிறப்பான நல்லபடியாக எந்த குறைவில்லா விளைக்கிற ஆட்சி செய்து வருகின்றோம்.
சரிம்மா.
அதனால இன்னைக்கு மன்னர் வெறுமனை கட்டளை
ஆமா ஆமா.
ஓடியா.
மன்னர் பார்க்க வேண்டாம்.
அம்மாளை வணங்கி
அம்மனுக்கு அம்மன் செய்துட்டு
வணங்க. ஆமா, டக்குன்னு ஓடியாந்துரு.
ஓடியா போடியா.
எந்த பாட்டை
ஓடிய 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 அம்மா மலர்ந்த மலராக பாத மலர் போல்
அது நல்லா
ஆமா ஆமா. ஏண்டா கோசின்னு போற?
ஏ இரு, சினிமா பாட்டு வேண்டியதில்லை, அம்மன் பேர்ல பாடு.
ஓ, இப்ப நான் பாடுறது சினிமா பாடல இது.
ஆமா
அதனால இப்ப எழுபதாயிரம் நம்மளுக்கு ரெண்டு நைட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இந்த சினிமா பாடலுக்கு பாடுறது கடை அங்க வந்தேன்னு கேக்குறியா?
No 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 no.
அது பாடக்கூடாது.
ஐயோ
அம்மன் பேர்ல என்ன பண்ணும்?
ஆ அவுத்து போட்டு பாரு.
டேய்.
ஏய்
அம்மன் பேர்ல பாரு.
அம்மன் பேர்ல இந்த பாட்டு
உல்டா.
ஆ ஆ இதே மெட்டு போடு உள்ள.
இதே பாடலா இருக்கணும், மெட்டும் இதே இருக்கணும், அதே மெட்டுல உல்டா.
ஆமா.
ம் போடு.
அம்மா வேதம் மறை நான்கு ஓதும் கலைவாணி உணர்ந்த ஜெகதி.
அம்மா உணர்ந்த ஜெகதீஸ்வரி.
அம்மா வேதம் மறை நான்கு ஓதும் கலைவாணி உணர்ந்த ஜெகதி.
படின்னு தரவா சீரா போடுறா.
தேடி பணியோர்க்கு கோடி அருகதி அருளும் பரமேஸ்வரி என எங்கள் கற்கும் பரமேஸ்வரி. அம்மா அங்கமேக வாடி எங்கோ போனை தேடி அலைந்து திரிந்தேன் அம்மா.
நான் அலைந்து திரிந்தேன் அம்மா.
அம்மா அங்கமேக வாடி எங்கோ போனை தேடி அலைந்து திரிந்தேன் அம்மா. நீ எங்கும் புகழ் காட்ட இங்க மிகல் ஏது இங்கை வருவாயம்மா அங்காளே இங்கை வருவாயம்மா. பழி சென்று வாயில் அழுத்தம் கொடி மேலே பாராய் முகமே அம்மா. அம்மா பழி சென்று வாயில் அழுத்தம் கொடி மேலே பாராய் முகமே அம்மா. அம்மா பக்தி உடனே வண்ணை நித்தம் தொழுவேனே, பக்தி உடனே வண்ணை நித்தம் தொழுவேனே, அருள்முகம் பாரம்மா எம்மா எங்கள் வரம் போல தீரம்மா. கண்ணும் கரந்தாலும் பொய்யம் கேளு கபட நிலையாதம்மா.
ஒரு கபட்டு நிலையாதம்மா.
கண்ணும் கரந்தாலும் பொய்யம் கேளு கபட நிலையாதம்மா. நீ சின்னம் சிறு வந்தானே சின்னம் சிறு வந்தானே உன்னை இவன் துயத்தீரம்மா எங்கள் இவன் துயர்த்தீ. ஏ புத்தி வரண்டி கண்ணு பரவாயில்ல.
ஆ முடிஞ்சு போச்சுமா. ஆ போதும் போதும்.
வணக்கம் தனக்கழகே வணங்குவோதும் எவருக்கும் சபையை பார்த்தியா?
ஆ ஆகட்டும் ஆகட்டும். ஆ குறை கிடையாதுமா.
எப்படி வந்த சபை இது?
ஆ இதுவா அம்பாள் கங்கையம்மனுடைய அமைக்கப்பட்ட சபை.
ஆ ஆஹா, லட்சுமி கலாச்சார பொருந்த நாடக சபை.
ஆ
இந்த லட்சுமி கலாச்சார பொருந்த நாடக சபை வருகின்ற போது அம்மா வந்திருப்பது வா யார் என்று விளக்கம் எல்லாம் தெரிந்து விட்டது.
ஆமா ஆமா. ஆ ஆ தெரிஞ்சு போச்சுமா.
இருந்தாலும் வா எதுவுமே சொல்ல வேணுமா?
சொல்லிட்டு வரேன். ஆ ஆனாண்டி எப்படியா ஓடியா கூட்டாரா போடா போடா.
சரி சீக்கிரம் சென்று மன்னவருடைய மனைவி வந்திருக்கா தெரிவித்து ஓடி.
தொட்டுக்கத்த மாதிரி பசங்க.
யாரு வேற கோவத்துல இருக்கிறாங்க, நீ வேற இழுத்து வச்சுட்டார.
என்ன
உர்ரா என் பொண்டாட்டி உள்ளன்றாரு.
உள்ள ஓட சொன்னவர போயிட்டு வரட்டா?
பேசாதீங்க பேசாதீங்க.
டாடா. ஓ ஆண்டவா.
ஏ தீர
மன்னாவன் பாதம் மாலை போற்றினேன். ஆண்டவா, மல்லிகை முல்லை வெற்றியர் பாரிசரம் என்ற சொல்பட்ட மலர்களை கொண்டு வந்து உன் சென்ற மறை பாதத்தை பன்னீரால் கலம்பி பட்டால் எழுத வெட்டி கோடான கோடி வந்து நொந்திருந்துருவாள்.
மாலையா கொண்டு வந்து அடி இல்லறத்தில் ஞான தீபமே ஞானாதி கண்ணே
இல்லறத்தினான தீபமே எனது கண்ணே, இல்லறத்தினான தீபமே.
பாதத்தில் வருவதையால்
ஆஹா, அதானே ஒரு கருத்தாச்சு.
கேளு கேளு.
வாட்டிய வரமடுத்த தடையில்லை எந்த மன்னா பாருங்க. ஆண்டவா, இந்த தினத்தில் நாடு இல்லறத்தில் இருந்தவளை சாதி பெண்களை விட்டு வரவேற்ற காரணம்.
ஆமா, எதற்காக கொஞ்சம் கூட்டம் அப்படின்னு கேக்குற, இதானே, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க,
நேற்று பன்னிரெண்டாம் நாள் முடிந்து இன்று நடப்பதோ பதிமூன்றாம் நாள் யுத்தம்.
முடிந்து விட்டது. சரி
உருவாக இருக்கக்கூடிய துரோணாச்சாரி என்ன அதோ இருக்கக்கூடிய தருமனை கட்டி இழுத்து கொண்டு வருகிறேன் அப்படி என்று போனவரும் இன்னும் வரல.
ஆஹா ஆ சரி. ஆ அதனால
அதனால உன்னை கூட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வராரா வரல யாரு பார்க்கலாம் அப்படின்னு
சொல்லிட்டு போலான.
ஆமா.
அதானே ஐயா
சொல்றான்னு இருக்கிறோம். வேற ஒண்ணும்.
ஐயா தரேன்.
உன்னோட இஷ்டம் போல மன்னாவாரே, உன்னோட இஷ்டம் போல மன்னாவாரே. உங்களை இஷ்டம் என்னுடைய பாக்கியம்.
போ
தர தர
நான் போய் எல்லாரும் கிணத்துல இருக்கேன்.
போ போ, வீட்டு வேலையை பாரு போ.
ம், பாத்துட்டு வாங்க.
குருவாக இருக்கக்கூடிய துரோணாச்சாரி வராரா இல்லையா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா
இப்படியாகிய நூறு பேர்ல மூத்தவராக இருக்க முடியாது துரியோதன மன்னன் துரோணாச்சாரி எதிர்பார்த்து கொண்டு
என்ன?
வா.
மானிட பிறவி தன்னை
யாரப்பா என்று படைத்தான்
முருகா யாரப்பா என கழித்தா.
மயிலை பாலையா வாழ்வான அங்கிகை வாழையோ
பாடுவேன் பாடுவேன் வேலா.
ஆவாரே.
தாதாவா தாதா போத்தி, தாதாவா தாதா போத்தி, தயவில்லை குருவே போத்தி, ஓதாத கல்வி எல்லாம் எனக்கு ஓதி வத்தவளே போத்தி.
வழி நல்லா
தாதாவா தாதா போத்தி, என் தயவில்லை குருவே போத்தி.
அருள போற்றி.
ஆரண துரியன் வார்த்தை கேட்டு போனாச்சாரி புறப்பட்டன் விரைந்து. நான் தோணர் கும்பத்தில் வந்த தத்தரி தத்தரி தோணர் கும்பத்தில் வந்த வெற்றி வீரா தோணர் நானும். வெற்றி வீர நான் தோணர் கும்பத்தில் வந்த அந்த வெற்றி வீரா தோணர் நானும். நான் வெற்றி வீரா தோணர் நானும். அந்த நோகிலே அந்த தோணாச்சாரி அந்த நோகிலே ஏமையா தோணார் நானும் நோகிலே ஏமையா. நான் வெற்றி வீர தாஜனி.
நான் சோழர் கும்பத்தில் வந்தா வெற்றி விதா தோணனும். குலத்தில் வந்தா வெற்றி விதா தோணனும்.
தாய் என்ன?
இங்க வந்து பாக்குறேன் ஒருத்தன் கூட காணா.
அவர் பொதுக்கு கொட்டணும்.
ஆ நான் வந்தேன்டா.
எவனா இருக்கிறான் தெரியல.
ஆ
ஆ இங்க யாரு கிடையாது, நான் தான் ஒரு ஆள் தான் இருக்கேன்.
தம்பி
ஐயா வருக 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 வருக.
தொலை தண்ணி போட்டியா?
நன்னா இருந்துக்கோ, சுகமா இருந்துக்கோ, திவ்யா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ.
தண்ணி எங்க?
யாரு வந்த நேரத்துல காசி வந்து போச்சுங்க.
டீயா?
பட்டாத வைகை பட்டாத வைகை வளநாடு கண்டு மலை மேல் அமர்ந்த முருகா உற்றார் எனக்கு ஒருவேறு இல்லை உமையால் எனக்கு மகன் முற்றார தேடி அழகாரும் முருகேது அந்த மனதே விஸ்தாரமாக மயில் மீது ஏறி வரவேறு மன்றவர்களே
ஆ வற்றாத பொய்கை. ஆமா முருகா. ஆமாம். ஆஹா. ஆ முருகா அரோகரா.
மகாகணம் புரிஞ்சு தென்னாடு பொன்னாடாக இருக்கக்கூடிய நமது தாய் திரு நாடாக இருக்கும்படியான வீரப்பா ரெண்டங்களிலே அம்பாள் வேலையில கொண்டாடிய பிறகு, ஊராட்சி மன்ற தலைவர் பேரில் கொண்டாடிய பிறகு, விழா பெரியோர் பேரில் கொண்டாடிய பிறகு, நமது மீது அன்பு வைத்த இதே நகரம் சேர்ந்த ஓட்டுநர் ஆட்டோ சங்க தலைவர் ஓட்டுநர் ஐயா அம்பாள் பேரை சொல்ல வேண்டும் என்று என் பேர் வேண்டியதில்லை, இங்கே பேரே சொல்லு, எல்லா புகழும் இறைவனுக்கு அவர் சொல்ல முடியாத நல்ல உள்ள மரத்தவர் ஐயா அவர்கள் இதோ அகலராயர் பபனுக்காக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார்.
ஆஹா. ஆமாம். ஆ ஆஹா. ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஓட்டுநர். ஆஹா. தலைவர். ஆ ஆ ஆஹா. இருக்கட்டும். ஆ ஆ ஆ சுபேஜெயம்.
அவருடைய தொழிலே நீண்ட ஆயுளும் இழந்த செல்வமும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அம்பாளை வேண்டிய சுபேதியம்.
ஆ ஆ ஆஹா. ஆஹா. சுபேஜெயம்.
ஐயா வருக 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 வருக.
ஆய் ஏய், நன்னா இருந்துக்கோ, சுகமா இருந்துக்கோ, திவ்யா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ.
கேட்டா மாம்பழம்.
சந்தோஷம்
யாருன்னு தெரியாது.
ஐயா.
ஆ
உங்களை பார்த்தா பெரிய ஆள் மாதிரி தெரியுது. ஏன்னா ஆளை பார்த்து இடம் போடக்கூடாது.
ஆ
பைத்தியக்கார மாதிரி இருப்பான், வேற பாறை வேலைக்கு வந்துடுவான்.
ஆ
ஆ என்ன மாதிரி கோட் சூட்டு போட்டிருப்பான், அவன் டப்பா காலியா இருக்கும்.
ஆ
கணேஷ் இப்படி தான் இருக்கான் டப்பா. அந்த மாதிரி உங்களை பார்த்து எடை போட முடியாது.
ஆ யாரு?
ஆமா.
இந்த